அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தீபாவளி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் வச்சு தான் நம்ம குளிக்கணும். பாருங்க, இந்த நல்லெண்ணெய் சிகைக்காய் சுடு தண்ணீர் தான் குளிக்கணும். காரணம் என்னன்னா, இந்த நல்லெண்ணெயில மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க, இந்த சிகைக்காயில சரஸ்வதி தேவி வாசம் செய்கிறாங்க. சுடு தண்ணியில தான் குளிக்கணும். சுடு தண்ணியில கங்கா தேவி வாசம் செய்கிறாங்க. அதனால நாம நல்லெண்ணெய், சிகைக்காய், சுடு தண்ணியில தீபாவளிக்கு அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல நாம நீராடும் பொழுது கங்கைக்கே செஞ்சு நீராடியா ஒரு பெரிய பலன் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இந்த நல்லெண்ணெயில அறிவியல் ரீதியா குளிர்ச்சி இருக்கும், உடல்ல இருக்கிற சூட்டை தணிக்குது. அதனால நல்லெண்ணெய் தேய்ச்சி சிகைக்காய் வச்சு சுடுதண்ணியில ஏன் குளிக்கணும்னா, இந்த நல்லெண்ணெய் குளிர்ச்சியை தர்றதுனால சளி பிடிக்க வாய்ப்பு இருக்கு, ஜலதோஷம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நம்ம சுடுதண்ணியில குளிக்கிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த பாவங்கள் நம்ம பண்ணியிருந்தாலும் நிச்சயமா அந்த பாவங்கள் எல்லாமே நாம இந்த கங்கா ஸ்நானம் செய்யும் பொழுது நிச்சயமா நம்மளை விட்டு தொலைந்திடும். மகாலட்சுமி நமக்கு அருள் செய்வாங்க அப்படின்றது தான். ஸோ இந்த தீபாவளி திருநாள் எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கணும்னு I wish you all friends. எனக்கும் நிறைய பேர் விஷஸ் சொல்லியிருக்கீங்க. So I thank you each and every one those who are wishes me a very happy Diwali. Thank you. அதே மாதிரி on behalf of our YouTube channel I wish you all very happy and prosperous Diwali friends. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நீங்கள் கமெண்ட்ஸ் எழுதி கொடுங்க, என்னென்ன கமெண்ட்ஸ் அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம போடலாம் அப்படின்னு. ஸோ ஃபுல்லாகவே என்ன நல்லெண்ணெய் தேய்ச்சி எப்போவுமே குளிங்க. அது உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது. அறிவியல் ரீதியாகவும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு மிகுந்த ஒரு பலனை கொடுக்குற ஒரு அற்புதமான பெரியவங்க சொன்ன நமக்கு ஒரு கிஃப்ட்டு. அதிகாலையில் எழுந்துக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடி.